வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மெயின் ரோட் ஃபேஸ் சைட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் சக்தி ரோடு கோவில்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. கோவில்பாளையம் சக்தி மெயின் ரோட்டு மேலே இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. சைட்டுடைய டைரக்ஷன் வெஸ்ட் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குங்க. சைட்டுடைய அகலம் 41 அடிங்க, நீளம் 47 அடியாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 4.25 சென்ட்டாக இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஒரு சென்ட்டுடைய விலை 33 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.